நல்லா மடிக்கால் அதிகமாக இருக்கு, பால் நல்லா இருக்கும்.
ம் மடி நல்லா. ம் ஓகே பிரதர்.
இந்த மாடு காலைல பார்ட்டி வந்தாங்க, பார்த்தோன்னே அந்த மாடு பிடிச்சிச்சின்னு பேசி பணம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போய். டாப் குவாலிட்டியான மண்ணா அது. அந்த மாதிரி மாதிரிலாம் நம்ம பண்ணையில் எப்போ வந்தாலும் கிடைக்கும். இந்த மாதிரி மாதிரி தான் இருக்கும்.
ஓ
அவ்வளோ டெலிவரி வருதுங்க பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நான் இன்னும் பத்து கணக்கு பயப்பட வச்சிடலாம்.
ஓகே பிரதர்.
என்னைக்காக நாளைக்கு விற்கிற போகிற.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா, என் பேர் அருள்குமார்ண்ணா. சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் நான் பண்ண அமைச்சிருக்கேண்ணா. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் நான் பண்ண இருக்கு. நம்ம ஃபார்ம் பேர் அருள் டெய்ரி ஃபார்ம்ண்ணா. எப்போ வந்தாலும் நம்ம பண்ணையில் இருபத்தஞ்சு மாட்டுலேருந்து முப்பது மாட்டு கம்மி இல்லாத இருக்கும். எல்லாமே வெயிட் மாடு தான். ஜெர்சியில் இருக்கும், ஹெச்எஃப்ல இருக்கணும். ஜெர்சி கிராஸ் ஹெச்எஃப் கிராஸில் எப்பயுமே இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு மாடு இருக்குண்ணா. பத்து மாடு கொடுத்துருக்குது. மீதி மாடு மீதி இன்னும் ஒரு பதினெட்டு மாடு இருக்குது. சென மாடு இருக்குது, கண்ணு மாடு இருக்குண்ணா. கொம்பு மாடு, மொட்டையில் எதுலாம் எல்லா கிளைமும் தாங்கக்கூடிய மாதிரி நம்ம பண்ணையில் மாடு இருக்குண்ணா. வாங்க ஒவ்வொரு மாடு நம்ம பண்ணையில் பார்க்கலாம்ண்ணா. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடுண்ணா. கிராஸ் பிரீடு. நம்ம பண்ணையில் இந்த மாடு பெஸ்ட்டான மாடுண்ணா. நல்லா இப்போ கருப்பெல்லாம் பேட்சில் சரி சரி பெல்ட் பேட்ச் இருக்கும். நல்லா மடி பாயிண்ட் பாருங்க. ரோஸ் மடி, ரோஸ் மடி, நல்லா ரோஸ் காம்பு. காம்பு பார்க்க தான் பெருசாக தெரியுது, ஆனால் பஞ்சு மாதிரி இருக்கும் காம்பு. மிஷின் நல்லா இருக்கும், கை கறி நல்லா இருக்கும்.
ரோஸ் மடிண்ணே,
நல்லா ரோஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் இன்னும் பத்து நாள் அவனை டெலிவரி ஆகிறதுக்கு முப்பது லிட்டர் கறக்கூடிய மாட்டாங்க பாருங்க.
முப்பது லிட்டர் கறக்கூடிய மாடுண்ணே.
நல்ல மடி பாயிண்ட் அருமை அரை வரைக்கும் இருக்கு.
சரியான மாடுண்ணே பிரதர்.
நல்ல சரியா ரெட்டை வரி மடி, நல்ல வெயிட் ஹெவி சைஸ் மண்ணு அதெல்லாம்.
ஆ
இந்த மாதிரிலாம் நேரில் வந்து பார்க்கணும்.
ஓகே ஓகே பிரதர்.
நான் ஃபோட்டோவில் பார்க்கும்போது சின்னதாக தெரியும், வீடியோவில் நேரில் பார்க்கும்போது தான் நல்லா உருவம்.
அழகுலையும் நல்ல மாடுண்ணே.
ஆமாண்ணா, நெத்தியில் அழகா நல்லா நல்லா கிளி கொம்பு, லட்சணமான மாடு, நல்ல வெயிட் ஹெவி சைஸ் மாடுனா.
அழகு நெத்தியில சூப்பர் வெள்ளை இருக்குண்ணே. ஓகே ஓகே
தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தொட்டிலாம் மூக்கு விட்டு தொட்டி குடிக்கும்.
சூப்பர் மாடுண்ணே.
தரமான மண்ணு, ஹெவி சைஸ் மண்ணு அதெல்லாம். இதெல்லாம் டாப் குவாலிட்டியான மண்ணு.
ஓகே ஓகே
அது அந்த மாதிரி மாதிரிலாம் நம்ம பண்ணையில் எப்போ வந்தாலும் கிடைக்கும். இந்த மாதிரி மாதிரி தான் இருக்கும். நல்லா ஹெவி ஹெவி சைஸ் மாடு.
ஓகே ஓகே.
ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையனூர் பெரியாயி ஆய்குடியம்மா வடபத்திரகாளி அக்கரகாளி ஆயா பட்டி பெருவனும் பாலாறு செல்வமாக இருக்குன்னு நம்ம கொடுக்குற முகூர்த்தம் நல்லா கெட்டி இருக்குன்னா போடணும். ரெண்டும் நல்லா அவங்க ப பட்டியல் இன்னும் பத்து மாடு சேரணும். இந்தாண்ணா.
எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணே?
இங்கே நாமக்கல் பக்கத்தில் புதன் சந்தைங்க. புதன் சந்தை பக்கத்தில் உடுப்போம் கிராமம்.
ஓகே. ஒரு பொங்கல் வச்சிருக்கீங்கண்ணே.
எங்கிட்ட ஜெர்சி இருக்கு, ஹெச்எப் இருக்கு, கிராஸ் இருக்கு.
ம்
அந்த வீடியோவை பார்த்து தான் யூடியூப்ல தான் பார்த்தோம்.
ஓ யூடியூப் பார்த்து தான் வந்தீங்க.
அதில் இவர் பேசுனது ரொம்ப இதாக இருந்தது.
சரி ஓகே.
ஓப்பனாக பேசினாரு, மாட்டெலாம் காமிச்சாரு.
ம் ஓகேண்ணே.
அப்புறம் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் வந்து
சிறப்பு சொல்லுங்கண்ணே, என்ன சிறப்பு இல்லை இருக்குண்ணே?
மாடு இது நல்லா மடிக்கால் அதிகமாக இருக்கு, பால் நல்லா இருக்கும்.
ம் மடி நல்லா. ம்
மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்கு.
ஆ குணம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
அதனால ஆ நல்லா இருக்கு. நல்லா எங்கே தொட்டாலும் நல்லா இருக்குது மாடு.
ஓ ஓகே.
லேடிஸ் பிடிச்சாலும் நல்லா.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சந்தன பல்லனா. சந்தன பல்லன்னு சொல்லுவாங்க, பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க. நல்ல ப்ரீ ஜெர்சி பிரீட் மாடுனா.
சூப்பர் மாடுண்ணே.
நல்லா கிளி கொம்பு மாடு என்ன ஹைட் இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே பிரதர்.
ஆறே பல் நல்ல குட்டை மூஞ்சி, நல்ல அழகான மாடு.
குட்டை மூஞ்சுண்ணே.
நல்ல மாடு ஹைட்டு வெயிட்டு நல்லா நீளபாலமான மாடு. மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
மட்டி செட் எப்படி இருக்குண்ணே? ஜாம் இருக்க.
ஜம்முன்னு இருக்கு. இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குடி மண்ணு அதெல்லாம்.
நரம் மட்டும் இருக்கு பாருங்க, அடி நரம்பு.
நல்லா நரம்பு அடி நரம்புலாம் அருமையா இருக்கும் பாருங்க. நல்லா குணத்துல பாருங்க, அடி நரம்பு பாருங்க.
சூப்பர் மாடு.
நல்ல ரோஸ் காம்பு, நல்லா அடி வைத்தது பின்னாடி அரை வரைக்கும் மடி செட்டு. இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
குழந்தையாட்டம் இருக்குண்ணே.
நல்லா குழந்தை தான் அந்த மாதிரிலாம் உருவம் தான் பெருசுங்க பாரு. பின்மடி பாருங்க, நல்ல சுருக்கு ஃபுல்லா இருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர். Okay okay brother.
தலையீத்துல அந்த மாதிரிலாம் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு அதெல்லாம். ஹெவி size மாடு.
Okay
ஜெர்சியில நல்ல பிரீட்ல இந்த மாதிரி மாடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்னா.
okay brother.
Top குவாலிட்டியான மாடு இதெல்லாம். நல்ல ஹைட்டு நல்ல வெயிட்டு.
நம்ம பண்ணையில ஒரு பெஸ்டான மாடுன்னு சொல்றீங்க.
என்னன்னா நல்லா பெஸ்ட்.
நம்ம பண்ணையில பெஸ்டான மாடு.
நம்ம பண்ணையில இருக்கிற இருபத்தஞ்சு மாடு பெஸ்ட்டான மாடு தான் இருக்குது. இழப்பு மாடுல இருக்கனால பெஸ்ட்டான டாப் குவாலிட்டியான மாடு தான் இருக்கும்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் பிரதர்?
இதெல்லாம் நான் பத்து வருஷம் வச்சுக்கலாம். ஆறே பல்லு தானே வயசு. நம்ம அடுத்ததான் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு மூணு கிலோ கலந்த மாடுனா இந்த மாடு ஹெச்எஃப்ல வராதுன்னா ஒரிஜினல் ஜெர்சி பிரீடு மாடு. நல்ல மோட்டி டைப் மோட்டி டைப் ஹெவி சைஸ் மாடு அதெல்லாம்.
நல்ல பெருங்கூட்டான மாடு.
வயசு ஆறே பல்லு தானா. நல்ல வெயிட் நல்ல ஹைட்டு தரமான மாடு பாருங்க.
ஓகே ஓகே பிரதர். ம்
என் கழுத்து வரைக்கும் இருக்கு இந்த மாடு. வயசு ஆறே பல்லு தான்.
சரி,
நல்லா மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு வருஷம்.
சூப்பர் மாடுண்ணே.
இந்த மாடு கண்ணு போகிறது பார்த்தா ஒரு இருபது நாள் டைம் ஆகணும்.
ஓகே பிரதர்.
தலையத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த போல் நல்லா இருபத்தஞ்சுலாம் கறக்கணும். நல்லா மடியில் நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா ரோஸ் காம்பு பீஸ் பிடிக்க அருமையாக இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. அடி வயிற்றுல இருந்து நரம்பு அருமையாக இருக்கும்.
நரமூட்டங்கள் ஜம்முன் இருக்குண்ணே.
நல்லா நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா வெயிட் மாடு, தோரணையான மாடு இந்த மாடும்.
Okay okay brother.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ஃபேட் நல்லா இருக்குண்ணே.
ஃபேட்டஸ்னாலும் பயப்பட தேவையில்ல. ஜெர்சியில் ப்ரீட் மாடு அதெல்லாம்.
பண்ணைக்கு நல்லா இருக்குமா, சம்சாரி நல்லா இருக்குமா பிரதர்?
பண்ணைக்கு நல்லா இருக்கும், சம்சாரி நல்லா இருக்கும். பண்ணைக்கு போனால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அதெல்லாம்.
மாடு வாங்கியிருக்கேண்ணா.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
பத்து இருக்கு.
பத்து மாடு வச்சிருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம்.
எல்லாம் என்ன விதமான மாடுகள் வச்சிருக்கீங்கண்ணே?
எல்லாம் ஹெச்எப்பு ஜெர்சி.
எல்லா விதமான மாடுகளும் வச்சிருக்கீங்க.
ம்
ஒரு லிட்டர் பால் மாதிரி எவ்வளோண்ணே?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு. என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்ருக்கீங்க மாட்டுக்கு?
அடர் தீவனம், கடல புண்ணாக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, சூப்பர் நேப்பியர்.
ஆ ஆ ம் சூப்பர் நேப்பியர் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் தீவனம் சூப்பர் நேப்பியர் கொடுத்துருங்க, நல்லா இருக்கு.
ம் ஆமாம்.
சரி ஓகே. மாடு எவ்வளோ லாபம் இருக்குங்களா எப்படிண்ணே?
ஆ பரவாயில்ல.
பரவாயில்லை. இன்னைக்கு எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஒன்று வாங்கலான்னு வந்தேங்கண்ணா.
ம்
அப்புறம் மாடு நல்லா இருந்ததுன்னு ரெண்டாக எடுத்தாச்சு.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ
சரி, ரெண்டுமே ரெண்டு விதமாக வாங்கியிருக்கீங்க அப்படி தானே? கொஞ்சம் ஹெச்எஃப் கிராஸில் ஒன்றும் ஜெர்சி கிராஸ் ஒன்றும் ரெண்டு ரெண்டு ஒன்றும் ரெண்டு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம். ஜெர்சி கிராஸில் ஒன்று. ஆமாம்.
ஓகே. நீங்கள் ஃபே
நம்ம அடுத்ததாக பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் குவாலிட்டியான மண்ணு. ஜெர்சி ஹெச்எஃப் மிக்ஸ் ஆன மண் அந்த மாடு. நல்லா இப்போ நெத்தியில் பாருங்க, அழகாக சங்கு மாதிரி வெள்ளை, நல்ல வெள்ளை பால் கொம்பு, அழகான வெள்ளை கொம்பு பாருங்க, நல்லா பால் கொம்பு, பட்டி பார்த்த கொம்பு, நல்லா நைஸ் தோல். நாங்கள் பாருங்க சோல் எவ்வளோ பேப்பர் மாதிரி இருக்கு பாருங்க.
ரொம்ப நைஸாக இருக்கு. நைஸ் தோல் மாடு நல்லா கறக்கும்ண்ணா பிரதர்.
நல்லா இந்த மாதிரி நைஸ் தோல் மாடு நல்லா கறவை வரணும். இந்த மாதிரி தோல் தான் வாங்கணும், மொத்த தோல் மாடு வாங்கக்கூடாது.
ஓகே.
நல்லா மடி பாயிண்ட் பாருங்க, நல்லா கருங்காம ரெண்டு அடிக்கு ஒரு காம்பு எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா கருங்க அம்மனே ஜம்முன் இருக்குண்ணா. மிஷின் கரையான கை கரை நல்லா இருக்குண்ணா பிரதர்.
நல்லா கருங்காம் மிசிறு நல்லா இருக்கும், கை கறி நல்லா இருக்கும். நல்லா அடி நரம்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பைப் மாதிரி அடி வயிற்றுல இருந்து தூரெல்லாம் பஞ்சு மாதிரி அந்த மாதிரி கருங்காம்புக்கு பாரு.
எங்கேருந்து வருதுண்ணே? தூரி எப்படி பிரதர் இருக்கு?
பின்னாடி வந்து மடி பாருங்க எப்படி இருக்கும், ரெட்டை வரி மடி பாருங்க. மடி பாயிண்ட் பாருங்க, நல்ல பை.
மட்டி எப்படி இருக்குண்ணே? ஜம்முன் இருக்குண்ணே.
இன்னும் அந்த மாடு பத்து நாள் ஆகும் டெலிவரி ஆகுதுங்க பாருங்க. எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க, நல்ல சுருக்கு இருக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடு இதெல்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
தலையத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு.
ம்
நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க பாருங்க. மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன் இருக்குண்ணே.
இந்த மாதிரி மாடு தான் நான் பண்ணையில் எப்பயுமே வரும். தேடி பிடிச்சி இந்த மாதிரி மாடு தான் வாங்குவோம்.
ஓகே ஓகே பிரதர்.
ஏன்னா தானமா மாடு வாங்க மாட்டோம்.
ஆ
எப்போ மாடு வாங்கினாலும் பொருள் சுத்தமாக இருக்கும் நம்மளுக்கு. ரேட் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன போனால் அது பிரச்சனை கிடையாது.
ஓகே. ம் தரமான பொருள் மட்டுமே வாங்குவீங்க.
பொருள் சுத்தமாக இருக்கும் நமக்கு. தரமான மாடு மட்டும்தான் எப்பயுமே வாங்குவோம், தப்பான மாடு வாங்க மாட்டோம்.
Okay okay.
Okay. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸான மாடு அந்த மாடு. ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாதிரி நல்லா கிளி கொம்பு, நல்லா ஃபேட் எஸ்எம் நல்லா வரும். நல்லா மடி பயிடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். கறவை இருபது லிட்டர் கறக்கூடிய மாடுனா நல்லா குணமான வெயிலும் மழை படி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ஓகே ப்ரோ. ம் காட்டு மிச்சல் இருந்த மாடுண்ணே.
காட்டு மேய்ச்சல் அந்த மாடு தான். நல்லா காம்பு வருஷம்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரோஸ் காம்பு. நல் நல்லா நரம்போட்டா அடி வயிறு பூரா அந்த மாதிரி நரம்பாக தான் இருக்கும்.
நரம் மூட்டை எப்படி இருக்குண்ணே? ஓகே ஓகே பிரதர்,
தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடு. ரெண்டாம் நீத்து மாடு இருபது லிட்டர் பயப்படவே தேவையில்ல. நல்லா பஞ்சு காம்பு குறுங்கால் மாடு அந்த மாடு.
நல்ல ஜம்முன் இருக்கு.
மீடியம் சைஸ் மாடு.
மீடியம் சைஸான மாடு.
சம்சாரிக்கு பொருத்தமாக இருக்கும் அந்த மாடு. கொஞ்சமாக தீனி வயிறு நம்பிக்கும். தரமான அண்ணாங்கல் போட்டு மெஞ்சிட்டு இருந்த மாடு தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா நைஸ் தோல் மாடு.
ஓகே ஓகே
அந்த மாதிரி நைஸ் தோல் மாடு நல்லா கறக்கணும். பாருங்க பேப்பர் மாதிரி தோல், நைஸ் தோல் மண் அது.
எல்லா ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
வேப்பனத்துலேருந்து வரோங்க.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கய்யா?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு மாடு. வீட்டில் எத்தனை மாடு?
ஒன்று வாங்கலாம்னு நினச்சா அப்புறம் பா சரி ரெண்டாக பிடிச்சிக்கலாம்ட்டு.
ஓ ரெண்டு மாடு பிடிச்சிருக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமாம், இப்போ கலர் பிடிச்சிருக்குதுங்க.
ஆ சரி.
பால் த நல்லா இருக்கும்.
ஆ பால் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே?
அதனால் மடிக்கால் எல்லாம் நல்லா இருக்கும். ஆ நல்லா இருக்கும்.
குணம்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ம் எல்லாம் சாதுவாக இருக்குதுங்க.
குணம் எப்படி இருக்கு உங்க ஏரியா?
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீட் மாடுனா இது. நல்லா வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. கிராஸ் பிரீடுனால பயப்படுத்தாலும் ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தலையத்துல இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மண்ணா இது. ரெண்டாயிரம் நீத்து மாடு இந்த போது இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். நல்லா வெயிட் மண்ணா, ஹெவி சைஸ் மண்ணா மாடு.
நல்ல பெரிய சைஸான மாடு என்ன பிரதர்?
நல்லா எலும்பு வேணும், தரமான மாடு.
ஓகே ஓகே brother.
நல்லா வளர்த்திருக்காங்க. நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்பு.
ஓகே
வெயில் மழை பனி நல்லா தாங்கும். பீசுறது நல்லா இருக்கும், குணமானது நல்லா இருக்கும். மிஷின் நல்லா அழகு மண்ணா இது.
நல்ல உள்ள மாடுண்ணே.
நெத்தியில பாருங்க அழகான வெள்ளை, நல்லா கொம்பு வரிசை அருமையான வரிசை.
நெத்தில வெள்ளை இருக்கு. ம்
நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்பு. மிஷின் நல்லா இருக்கும், கை கறிக்கு நல்லா இருக்கும்.
ரோஸ் காம்
பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காம்பு டைட் வராது.
நர மூட்டை எப்படி இருக்கு பாருங்க.
டபுள் சைடு இருக்கணும். தரமான மண்ணலாம்.
நல்ல கறவை இருக்கும் பிரதர் இதெல்லாம்.
நல்லா கரை ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மண்ணா. கிராஸ் பீடாக இருந்தாலும் நல்லா எலும்பு குணம் மாடு, தரமான மாடு. இப்போ அடுத்து நம்ம பார்க்குற மாடு ஜெர்சி மாடுங்கண்ணா.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து டபுள் கலர் கலந்த மாடு. நல்ல கிளி கொம்பு, சுழி சுத்தமான மாடு, நைஸ் தோல் மாடுனா இந்த மாடும். சுழி சுத்தமான மாடு, நல்ல ரெட்டை குறுக்கு மாடு. இங்க பாருங்க முதுகுலாம் பாருங்க ஒரு முளமே இருக்கும். இந்த ரெண்டாம் நீத்து மாடு.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
மடி ஜம்முன்னு இருக்கணும். இந்த மாடு வந்து அந்த மாடோட செருப்பே பாருங்க, நாலு காம்பு மச்ச காம்பு, நாலு காம்பு நல்லா மச்ச காம்பு.
ஆ
இந்த மாதிரி காம்பு வருஷம் இருந்தா நல்லா கரை வரும்னு சொல்லுவாங்க.
கறவை வரும் என்ன பிரதர்?
நல்லா கரை வரும். இந்த மாதிரிலாம் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மண்ணாலாம்.
நல்ல வெயிட்டான மாடு என்ன பிரதர்?
வெயிட்டான மாடு, ஹெவி சைஸ் மண்ணா.
நல்ல தோரணையான மாடு கூடண்ணே.
நல்லா குறுங்காலு பாரு, மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்லா சுருக்கு இருக்கு, நல்லா கரை வரும். நல்லா தீவனம் தான் இருபத்தஞ்சு லிட்டர் சதுசாரமா கறக்கூடிய மண் அதெல்லாம்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா வெயிட் மாடு. இந்த மாதிரி மா இந்த மாதிரி கலர் மாடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிற வாங்கினா நல்லா மாடு சேரும்பாங்கண்ணா. இந்த மாதிரி கலர் நல்லா கர நல்லா இருக்கணும்.
ஓ சுத்த கருப்பாங்கன்னா நல்லா இருக்குண்ணே.
ஒவ்வொருத்தர் ராசி நல்லா இருக்கும். அதிகமாக இந்த மாதிரி சுத்த கருப்பு மாடு தான் ஃபர்ஸ்ட் பண்ண வைக்கிறவங்க தேடிக்கு வாங்குவாங்க.
ஓகே ஓகே.
மாடு சேரும்னு இந்த மாதிரி வாங்குவாங்க. கண்டிஸ்ட் எது வராதுன்னு வாங்குவாங்க. நல்லா தரமான மாடு, நல்ல மடி செட்டு, காம்பரிசல் அருமையான தரமான.
மாடு இப்போ தான் இங்கே புதுசாக வாங்கியிருக்கேன். நம்மக்கிட்ட ஒரு மூணு மாடு இருக்குண்ணா.
மூணு மாடு என்ன விதமான மாடுகள் வச்சிருக்கீங்க?
அது அந்த பிஸ்கட் கலர் மாடு வச்சுருக்கோம்.
ஓ ஜெர்சி கிராஸான மாடை வச்சிருக்கீங்க. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எவ்வளோங்கய்யா?
ஆ வச்சுருக்கோம். நம்ம ஏரியாவில் நாங்கள் சேல்ஸ் பண்ணது லோக்கல் நாற்பத்தஞ்சு ரூபா போகுது, நாற்பது ரூபா.
ஓ நேரடி கஸ்டமர் தான் கொடுக்கீங்க.
ஆமாம், பண்ணையில் இல்லை.
ஓ பண்ணையிலலாம் ஊத்துறது கிடையாது. நேரடி கஸ்டமர் உங்களுக்கு லாபம் இருக்கும் அப்படி தானேங்கய்யா?
ஆமாங்க, நாங்கள் எடுக்கிறது
சரி ஓகே. இன்னைக்கு வரும்போது என்ன நினைச்சு வந்தீங்கய்யா?
நாங்கள் யூடியூப் சேனல் பார்த்தோம்.
சரி ஓகே.
அருள் ட்ரெயினில் மாடு இருக்குதுன்னு சொல்லி வந்தது.
ஓகேங்கய்யா.
அதால் சரி வந்து பார்த்துட்டு போகலாம், இருந்தால் ரெண்டு மாடு பிடிச்சிட்டு போகலான்னு வந்தோம்.
ஆ சரிங்கய்யா.
சரி ஒரு மாட்டை முன்ன ஃபஸ்ட்டு பிடிச்சிக்குவோம், அங்கே இடம் ஒன்றும் வசதி பண்ணிக்கிட்டு அப்புறம் பிடிச்சிக்கலான்ட்டு ஒரு மாடு மட்டும் பிடிச்சிருக்கோம்.
ம் சரி ஓகே. எப்படி? ஆ ஒரு கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க அப்படித்தானே?
ஒரு கன்று மாடு. ஆ, இன்னைக்கு நைட்டு கன்று போட்டது சொன்னார்.
ஓகே, என்ன கண்ணு போட்டிருக்கீங்க?
இப்போ கெடியார் கன்று போட்டிருக்கு.
கிட்டாரி கண்ணு. அதிர்ஷ்டம் தான் நினைக்கிறேன்.
ம் ஆ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டம் தான்.
அதிர்ஷ்டம். சரி, ஓகே. மாடு நல்லா எல்லாம் மாடா இருக்குண்ணே.
ஆ
சரிங்க, மாடோட காம்புகள் எல்லாம் பார்த்தீங்களா, குணம் எல்லாம் பார்த்தீங்களா எப்படி?
ஆ, எல்லாம் குணம் நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கு.
தொட்டு பார்த்தா நல்லா நல்லா இருக்கு.
சரி, ஓகே
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில டாப் குவாலிட்டியான மாடுனா இது. HF ஒரிஜினல் பிரீடு மாடுனா நல்லா மீச கொம்பு, தரமான மாடு.
ஓகே பிரதர். ம் ம்
ரெண்டாம் நேத்து மாடு, பல்லு ஆறு பல்லு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலையத்துல நம்ம கண்ணூட்டி சின்ன கண்ணுட்டியா பார்த்து வாங்கி கொடுத்தேன். எட்டாயிரம் ரூபாய்க்கு அந்த கண்ணுட்டி வாங்கி கொடுத்தேன்.
ஓகே ஓகே.
தலையத்துல இருபத்தஞ்சு லிட்டர் கறந்தாரு இந்த மாட்டுக்காரரு.
ஆ
இந்த மாடு நான் கண்ணு போகிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் டைம் இருக்கணும்.
ஓ, முப்பது நாள், ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா பிரதர்?
முப்பது ஒரு மாசம் டைம் இருக்கு. இந்த மாடு மடி வச்சாதான் மாடு நல்லா பவரா இருக்கும்.
ஆ
நல்லா ரோஸ் காம்பு, நல்லா குணம்.
ம்
இந்த மாடு ஒரு அர்ஜென்ட் செலவுனால கொடுத்துட்டாரு. சரி, ஒரு மாசம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, மாடு நல்லா குவாலிட்டியான மா குவாலிட்டியாக நல்லா வெயிட் ஹைட் நம்ம நினைக்கிற மாதிரி இந்த மாடு நல்லா கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம் ஓகே, நம்ம கொடுத்தாலும் நல்லா இருக்கும்.
இந்த மாடு பொறுத்த வரைக்கும் நான் இப்போ விற்கணும்னு கவலைப்பட மாட்டேன்.
ஆ
மடி வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மாடு விலை காட்டுவேன்.
ஓகே ஓகே பிரதர்,
சரி, இப்போ எதுக்கு காட்டலான்னு காட்டுறேன். இப்போ விலை வந்தா கொடுப்பேனா, இல்லைன்னா மடி வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மாடு ரேட்டு.
ஓகே. ஆனா புதுசா மாடு வாங்கிட்டு போறோம், இப்படி மாடு வாங்கிட்டு போனா ஒரு ஒரு மாசம் அந்த பழக்கத்துக்கு கொண்டு வரலாம். பிரதர்?
ஆனா இந்த மாதிரி இது நம்ம நிறைய பேர் விரும்புறாங்கண்ணா.
ஆ
ஆனா நம்ம கிட்ட வரவங்க வந்து இன்னைக்கு வாங்கிப்போம் நாளைக்கே கண்ணு போகணும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனா இந்த மாதிரி விரும்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம போய் நம்ம இடத்துல ஒரு மாசம் கழிச்சு போறோம், நம்ம தீனி நல்லா சாப்பிடும், நல்லா குணமா நல்லா இருக்கும், பழகிக்கலாம் நிறைய பேர் விரும்புறாங்க.
ம் நம்ம பழகிடலாம்.
ஆனா நம்மள்ட்ட அதிகமா ஒரு பார்ட்டி வந்து இன்னைக்கு போனா நாளைக்கே கண்ணு போட்டு பால் கறணும்னு நினைச்சுதான் வராங்க. அதனால நம்ம மடி செட்டாக இந்த மாதிரி நம்ம பண்ணையில இருக்கிற வருஷமே வாங்கணும்.
ஓகே ஓகே.
இப்போ விற்கணும் கவலை இல்லை.
ஆ
நான் இப்போ அடுத்தா நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ரத்த சேவலைனா ரத்த சேவலை வெள்ளை மிக்ஸ் ஆன மாடு, ஜெர்சி மண்ணா இது. நல்லா வெயிட்டுமா நெத்தியில பாருங்க, அழகான வெள்ளை கொம்பு, நல்லா மீச கொம்பு. ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு ஆறு பல்லுனா நல்லா மடி செட் அருமையான மடி டைம் ஆகணும். நல்லா மடி ஃபுல்லாக வைக்கும் இந்த மாடு.
ஓகே ஓகே.
இப்போ தான் மடி வைக்கிறது ஆரம்பிச்சிருக்கு. நான் இருபது நாள் டைம் ஆகணும்.
அல்ல அருமையான மாடு என்ன பிரதர்?
நல்லா வெயிட் ஹெவி சைஸ் மண்ணா. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும்.
நைக்கெட்டான மாடோ?
நெய் கெட்டு மண்ணா அதெல்லாம்.
ஓகே
நெய் கெட்டு காட்டு மேட்சில் இருந்த மாடு தான். வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. எதை போட நல்லா கூலத்து போட நல்லா சாப்பிடக்கூடிய மண்ணு அதெல்லாம்.
ஓகே பிரதர்.
நல்லா சாப் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் தீவன தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது அப்படித்தானே?
நல்லா சாப்பிடலாம். அந்த மாடு ஆறு பல்லு வயசுல இந்த அவ்வளோ ஹைட் வெயிட் வந்துருக்கு இந்த மாடு.
எல்லா கிளைமேட்டும் நல்லா இருக்குமோ?
எந்த கிளைமேட் ரிமார்க் வர மாடு இது கிடையாதுண்ணா.
மாடு தான் செவல மாடு தான் விரும்புவீங்களோ? என்ன காரணத்துக்காண்டிண்ணே?
ஆ, செவல மாடு தான். அது மேய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும், வெயிலில் இதாக இருக்காது. இந்த இதெல்லாம் வந்து வெயிலில் மேய்க்க முடியாது.
ம் ஓகே ஓகேண்ணே. சரி ஓகே. வந்த உடனே எத்தனை மாடுங்கண்ணே இருந்துச்சு?
இன்னைக்கு ஒரு பத்து மாடு பார்த்தேன். அதில் இந்த மாடு பிடிச்சதுனால இந்த மாடு எடுத்துட்டேன்.
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னண்ணா சொல்லுங்க.
ஆ, காட்டில் நல்லா மேய்ச்சல் விட்டு பார்த்தோம்.
ஆ ஓ நல்லா
மற்ற மாடோடு நம்மளுக்கு வந்து இந்த மாடு கொஞ்சம் செவலையாக இருக்கிறனால அது.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் கலந்த மாடுனா நான் டாப் குவாலிட்டியான மாடு, ஜெர்சி மாடுண்ணா இது. நல்லா பாருங்க, மூஞ்செல்லாம் பாருங்க அழகா இருக்கும், லட்சணமான மூஞ்சி. நெத்தியில பாருங்க அழகான வெள்ளை கிளி கொம்புனா. ரெண்டாம் நீத்து பல்லு ஆறாம் பல்லு வந்து கடை முளைப்பாரு. நல்லா வெயிட் மாடு, நெய் கெட்டு மாடு.
மட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ரோஸ் காம்பு, நல்ல பை செட், நல்ல பை செட்டு. இந்த கண்ணு போகிறது ஒரு ஏழு நாள்லேருந்து ஒரு எட்டு நாள் டைம் ஆகணும்.
ஓகே ப்ரோ.
நல்ல மடி சுருக்கம் எவ்வளோக்கு பாருங்க. நல்ல டாப் குவாலிட்டியான பிரீட், நல்லா ஜெர்சியில் நல்ல நல்ல பிரீடு.
ஓகே
ரெண்டாம் நேற்று மாடுனா வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
Okay brother.
இந்த மாடு காலைல பார்ட்டி வந்தாங்க, பார்த்தோன்னே அந்த மாடு பிடிச்சிச்சின்னு பேசிப்பானா, அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டானா. இன்னைக்கு சாயந்தரம் ஏற்றி விடணும்னா தரமான.
Okay okay brother.
நான் இப்போ பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் பிரீடான மாடுனா அந்த மாடு. பல்லு ஆறாவது பல்லுலேருந்து கடமலம், நல்ல நைஸ் தோல் மாடு, நெய் கட்டு மாடு. வயிற்றுல ரெண்டாம் நீத்து மாடுனா. கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நாள்லேருந்து ஒரு பத்து நாள் டைமாக நல்லா மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். நல்லா காம்பு நல்லா நாலு காம்பு ரோஸ் காம்பு, நல்லா பை ஃபுல்லாக வரணும். கறவை இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
காம்பு நீளம் ஜம்முன் இருக்கண்ணே.
நல்லா ரோஸ் காம்பு, மிஷின் நல்லா இருக்கும், கை கை நல்லா குணத்தில் நல்லா குணம் தாங்க பாருங்க. நல்லா பஞ்சு காம்பு, நரம்பு தரலாம் அருமையாக இருக்கும்.
ஜம்முன் இருக்கண்ணே. நல்ல நரம்பு ஜம்முன் இருக்குண்ணே பிரதர்.
தரமான மாடு, நல்லா நரம்புலாம் அருமையாக இருக்கணும். தரமான மண் அது.
ஓகே ஓகே. நல்ல எலும்பு கனமான மாடுண்ணே.
ரெண்டாம் நேற்று மாடு, நல்லா எலும்பு கனமான மண் அது.
கறவை எவ்வளோ வரும்னு சொன்னீங்க?
கறவை இருபது லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும். ஜெர்சியில் கிராஸ் பிரீடு இது.
காட்டு மேய்ச்சல் எல்லாமே ஜம்முன் இருக்குண்ணே.
காட்டு மேய்ச்சல இருந்த மாதிரி தானே அதெல்லாம்.
மாடு கண்ணு என்ன கண்ணு பிரதர்?
கிடையாது கண்ணுங்க.
கிட்டாரி கண்ணு. சரி ஓகே. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எவ்வளோ பிரதர்?
நாற்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க.
நாற்பது ரூபா. வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
ரெண்டு மாடு இருக்குங்க.
எத்தனை?
ரெண்டு மாடு இருக்குங்க.
ரெண்டு மாடு. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்எஸ்சி முடிச்சிருக்கேங்கண்ணா.
எம்எஸ் முடிச்சிருக்கேன். பட் ஆனால் மாடு வளர்க்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆமாங்கண்ணா.
ஓ, அதனால மாடு வளர்க்கீங்க.
ஆமாம்.
மாடு
பார்த்தீங்கன்னா செவல உள்ள பேட்சில் ஜெர்சியில் கிராஸ் பிரீடான மாடுனா நல்ல கலர் பேட்சில் அருமையான மாடு, நல்ல வெயிட் மாடுனா, தோரணையான மாடு. வயசு வந்து இது மாடு ஆறே பல்லு தானா. ஆறு பல்லு நல்லா குணமானமான மாடு.
ஓகே.
ரெண்டாம் நேற்று கிடையாது.
நரம் மூட்டை எப்படி இருக்குண்ணே?
நல்லா நரம்புலாம் பாருங்க அருமையாக நல்லா குணத்துல பாருங்க, குழந்தை மாதிரி இருக்கும். நாலு காம்பு ரோஸ் காம்பு.
ஓகே.
ரெண்டாம் நீ தலையத்துல இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடு. அந்த பிரீடுக்கு நல்லா கறவை ஒரு மடி பயன் பாருங்க, ரெட்டை வரி மடி எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ரெட்டை வரி மாட்டேண்ணே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
நல்லா தீ கொடுத்தா இந்த போலாம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் சதுசாரமா கறக்கூடிய மண்ணு அது.
Okay brother.
இந்த மாடும் பார்த்தீங்கன்னா இந்த மாடு ரேட் முடிஞ்சுதுன்னா இந்த மாடு பேசுறவங்க வந்து மூணு மாடு ஜோடியா பேசியிருக்காங்க.
ஓகே.
இந்த மாடு விலை முடிஞ்சதுன்னா இதுதான் நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா இதுவும் ஜெர்சி கிராஸ் பிரீட் மாடுனா செவல செம்பூத்து டபுள் கலர் கலந்த மாடு. இந்த மாதிரி ரெண்டாம் இது மாடு பல்லு ஆறாம் பல்லு வந்து கடமுளப்பு அரைக்கடையா இருக்கணும். அந்த மாடு சுழி சுத்தமான மாடு, நல்லா நைஸ் தோல், பேப்பர் மாதிரி தான் தோலுங்க பாருங்க, நைஸ் தோல் நல்லா கறக்கணும்.
நைஸ் சொல்லலாம் மாடு.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும். நல்லா மடி பாயிண்ட் கண்ணு போடணும், ஒரு நாலஞ்சு நாள்ல கண்ணு போட்டுரும்.
ஓகே.
நல்லா காம்பு வருஷம் மிஷின் நல்லா இருக்கும், கை கறிக்கு நல்லா இருக்கணும்.
நல்ல தோரணையான மாடுண்ணே.
தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மண்ணு அதெல்லாம். நல்லா காம்பு வருஷம்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே.
நல்லா குணத்துல அருமையான குணம். யாராவது பால் பேசலாம்.
நரம் மூட்டை எப்படி இருக்குண்ணே? பட்டையை கலப்புதானே.
நரம்பு ஜம்முன்னு இருக்கணும், டபுள் செடி மாதிரி நரம்பு தர. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது சேல் ஆயிடுச்சுன்னா இன்னும் தரமான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு.
ஓகே பிரதர். ம்.
நல்லா இந்த மாதிரி மாடு தான் நம்ம பண்ணையில எப்பயும் பெஸ்ட் குவாலிட்டியான மாடு தான் இருக்கும்.
எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம்.
எப்போ வந்தாலும் இந்த மாதிரி தரமான மாடு வேணும் நம்மளுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரணும்னா மடி சுருக்கு பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரக்கூடிய மாடுனா தரமான மாடு.
ஓ
மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில கிராஸ் பிரீட் மாடுனா இது மாதிரி கொம்பு பாருங்க சுட்டது அண்ணா துளி துளி கொம்பு வந்திருக்கு. இந்த மாதிரி சுட்டது சரியில்லை, சுட்டனால துளி துளியா கொம்பு இருக்கணும், சின்ன சின்ன கொம்பு இருக்கு பாருங்க.
Okay okay.
நல்லா ரத்த சேவலா நல்லா நெய் கட்டு மண்ணா அந்த மாடு.
நெய் கெட்டான மாடுண்ணே.
நெய் கட்டு மாடு நல்லா வெயிட் மாடு, தரமான மாடுனா பாருங்க. நல்லா குணமான மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க நல்லா ரோஸ் காம்பு, நல்லா நம்ம மடி ஃபுல்லாக வைக்கணும் பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
நல்லா சுருக்கு ஃபுல்லாக பாருங்க, பின் சுருக்கும் பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
பின் சுருக்கு காட்டுங்க. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்ல பை ஃபுல்லாக வரணும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறக்கொடி மாடு இது.
புல் மாட்டி வச்சா நடக்க முடியாதுண்ணே.
புல் மட்டும் என்ன எட்டு நாள் ஆகும். நல்ல பைக்கு தரமான மாடு, வெயிட் மாடு இதெல்லாம்.
எஸ்னா வேட்டெலாம் கவலையே பட வேண்டாம்.
எஸ்னா பேட்டில் அந்த ப்ரீடு கிராஸ் பிரீட்னால ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லாம். நல்லா மடி பாயிண்ட் நல்லா சுருக்கம் எவ்வளோ சுருக்கம் இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்லா சுருக்கம். இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா டபுள் கலர் கலந்த மாடுனா செவலையும் கருப்பு மிக்ஸ் ஆன மாடு, நல்லா கிளி கொம்பு மாடுனா சின்ன மூஞ்சி தான் ஜெர்சி பிரீட் மாடுனா, அது கிராஸ் கிடையாது, ஒரிஜினல் பிரீடு, சுழி சுத்தமான மாடு.
சின்ன மூஞ்சிண்ணே. ஓகே ஓகே பிரதர்.
நல்ல சின்ன மூஞ்சி, லட்சணமான கொம்பு, தரமான மாடு.
ம் ம்
ரெண்டாம் நீதி மாடு, பல்லு ஆறு பல்லுனா நல்லா கருங்காம்பு, நல்லா ரோஸும் கருப்பும் கலந்த மாதிரி மடி செட்டு.
கருங்காம்புண்ணே.
மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
மட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
அடி வயிற்றுல இருந்து பின்னாடி அரை வரைக்கும் பாருங்க, அடி நரம்புலாம் ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே okay
காம்பு அரிசி பாருங்க, ரெண்டு அடிக்கு ஒரு காம்பு, தரமான மாடு.
ஓகே ஓகே brother.
பின் சுருக்கு பாருங்க, அவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் பயப்பட தேவையில்ல.
காட்டு மஞ்சள் நல்லா இருக்குண்ணே இது.
காட்டு மேய்ச்சல அந்த மாதிரி தானே இதெல்லாம்.
Okay brother.
இந்த மாடு இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல வந்து பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, சேல் ஆயிடுச்சுண்ணா இந்த மாடும்.
ஓகே.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப் மிக்ஸ் ஆன மாடுனா ஒரிஜினல் மோட்டி டைப்பான மாடு, பல்லு ஆறு பல்லு. இந்த மாதிரி மாடு உடசல் இருக்கணும், அந்த மாதிரி உடசல் இருக்கிற மாதிரி நல்லா கரை வரும். நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கரை வரும், கறி ஏறாது அந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
எலும்பு கனமான மாடுண்ணே.
நல்ல எலும்பு கணக்கு பாருங்க, தோல் நைஸ் தோல், நல்ல மாடு உடசல் மாடு.
ஓகே ஓகே.
ரெண்டாம் நேத்து மாடு, பல்லு ஆறு பல்லு, நல்ல நரம்பு அருமையும்.
நர மூட்டை எப்படி இருக்குண்ணே?
குணத்தை பாருங்க, குழந்த மாதிரி இருக்கும் பாருங்க.
எந்த சைனாலும் பால் கறந்துக்கலாமோ?
எந்த பக்கம் வந்து பால் பீசிக்கலாம். நல்லா ரோஸும் கருப்பும் பட்டன் காம்பு.
ஓகே.
தலையத்துல இதை மாடு இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க, பின் சுருக்கு.
இன்னும் சுருக்கு வைக்கணும் பிரதர்.
நல்லா மடி செட்டு அருமையா வைக்கணும். நல்லா உடசல் மாடு.
ஓகே. ம்
இந்த மாதிரி உடசல் மாடு நம்ம எப்பயும் எப்படி சொன்னாலும் கறக்க வரும். நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
நம்ம எந்த அளவுக்கு திங்கமோ அந்த அளவுக்கு கறவை வரும். காம்பு அரிசி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பர் மாடு, நல்லா அருமையான மாடுண்ணே.
நல்ல அருமையான காம்பு. வைக்கப்புல் எதை போட்டாலும் நல்லா சாப்பிட பிடிக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
தீவனம் தண்ணி பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லுங்க.
தீவனம் எல்லாம் போட முடியாது அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
Okay okay
நல்லா சாப்பிடும், தரமான மாடு, ஒரிஜினல் மோடி டைப்பான மாடு இது.
okay
நான் இப்போ பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் பிரீட் மாடு அந்த மாடு.
ஓகே பிரதர்.
நல்லா மூணு கலர் கலந்த மாடு, செவலை கருப்பு வெள்ளை மூணு கலர் கலந்த மாடு.
ஃபேட்டுக்கு கவலைப்பட தேவையில்லைண்ணே.
ஃபேட்டஸ்லாம் பயப்பட தேவையில்ல அந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
நல்லா மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சதர் கட்டு பையா இருக்கும், தொங்கு மடி வராது.
காம்பு நீளம் எப்படி இருக்குண்ணே? என்ன நீளம் இருக்குண்ணே பிரதர்?
நல்ல காம்பனியில் அருமையா நல்லா பைசு இருக்கு பாருங்க, அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
சரட்டை மணி என்ன பிரதர்?
ஆமா, அடைச்ச பைய நல்லா ரோஸ் காம்பு, குணமானது நல்லா இருக்கு.
ஆ
யார் வேணாலும் பால் பீச பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய, எதுவுமே பண்ணாது, சாய் மாதிரி தான் அந்த மாடு.
ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கண்ணே. Okay brother.
நல்லா குணமா நல்லா வெயிட் பண்ணாதான் நேரில் பார்க்கணும்.
ம் ம் ஓகே.
நெத்தியில பாருங்க அழகான வெள்ளை, நல்லா கிளி கொம்பு, தரமான மாடு.
குணவாளதெல்லாம் அருமையா இருக்குண்ணே.
நல்ல குணத்துல அந்த மாதிரி குணமா காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தானே அதெல்லாம்.
காட்டு மஞ்சள் நல்லா இருக்கும் பொழுதுண்ணே.
நல்லா நெய் கட்டு மாடுங்க பாருங்க, ஒரு எலும்பு கூட தெரியாது.
ஓகே ஓகே ஓகே.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா இது செவல மாடு, நல்லா எலும்பு கனமான மாடு. ரெண்டாம் நேத்துங்க பாருங்க, மடி பாயிண்ட் பாருங்க, அப்படியே சதர் சதுரம் கை இருக்கு. நல்லா ரோஸ் காம்பு, நாலு காம்பு மிஷினுக்கு நல்லா இருக்கும், கை கை நல்லா இருக்கும்.
நல்ல நிறம் போட்டண்ணே.
இன்னும் சுருக்கு ஃபுல்லாக இருக்குண்ணா, இன்னும் சுருக்கு இருக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இன்னும் பத்து நாள் டைம் ஆகும்.
ஓகே
நேரம் பத்து பத்து கரை வருங்களாம்.
ஓகே பிரதர்.
தரமான மாடு, வெயிட் மாடு, நல்ல காட்டு மேய்ச்சல அந்த மாதிரி தானே ஜெர்சி மாடு.
காட்டு மஞ்சளே இருந்த மாட்டேண்ணே.
நல்ல தரமான ஜெர்சியில கொஞ்சம் கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு, ஒரு இருபது பாயிண்ட் கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு, தரமான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
மடி பாயிண்ட்லாம் பாருங்க அப்படியே ஜம்முன்னு இருக்கு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
இன்னும் மடி வரணும், அது இன்னும் வெளி கட்டு தான் பை வைக்கிங்க பாருங்க.
நல்லா ரோஸ் காம்புண்ணே. நிறம் மட்டும் இருக்கு பாருங்க.
நல்லா நரம்போட்டு அருமையா இருக்கும், டபுள் சைடு இருக்கும், அண்ணாங்கலை போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு.
Okay brother.
இந்த மாடும் பார்த்தீங்கன்னா சேல் ஆயிடுச்சுன்னா, இந்த மாடு சேல் ஆயிடுச்சு.
ஆ
தரம்.
ஓகே.